மார்ச் மாதம் 13ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 113:2. தந்தையே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உமது வியத்தகு செயல்களை எண்ணி ஒவ்வொரு நாளும் நாங்கள் உமக்கு நன்றி துதி பாடி உம்மை ஆராதித்து வணங்கி உம் சன்னிதானத்தில் நாங்கள் அப்பா எங்களையே முழுவதுமாக ஒப்பு கொடுக்கின்றோம். ஆம் அன்பு ஆண்டவரே, இந்த அதிகாலையிலே தகப்பனே, நீர் எங்களுக்கு ஒரு வெளிச்சமாக இருந்து நீர் எங்களை கரம் பிடித்து இங்கு கூட்டி வந்த உமது மேலான அன்புக்காக உமக்கு நன்றி இயேசுவே. எங்களுக்கு உம்முடைய உயிரை தந்து தகப்பனே, உன் சாயலில் படைக்கப்பட்ட நாங்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டு உம்மை போல நாங்கள் வாழுவதற்கும் ஆண்டவரே எங்களுக்கு எல்லா அன்பையும் அருளையும் ஆற்றலையும் உமது கருணையும் எங்கள் மேல் ஒவ்வொரு நாளும் பொழிவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அன்பு தந்தையே, நீரே எங்களுக்கு அப்பா கோட்டையாக இருந்து எங்களை எல்லா வித தீய சக்தியிலும் இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கின்றீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, ஓநாய்களிடையே எங்களை ஆண்டவரே நீர் எங்களை சிக்க விடாமல் ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை ஆண்டவரே உமது வேலி போட்டு தகப்பனே எங்களை பாதுகாக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. அன்பு ஆண்டவரே, உம்மை போல நாங்கள் வாழவில்லை என்றாலும் தகப்பனே உம்முடைய ஆண்டவரே உம்முடைய படிப்பினை நாங்கள் ஆண்டவரை கற்றுக்கொண்டு அதன்படி நாங்கள் வாழுவதற்கு எங்களுக்கு தேவையான உமது அருள் பொழிவை எங்களுக்கு தாரும் தகப்பனே. உமது வல்லமையை எங்களுக்கு தாரும். உமது அதிசயங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே எங்களை ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை உமோடு நாங்கள் இணைந்து ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, எத்தனையோ மக்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் துன்பத்திலா துவண்டு இன்ன இந்த வாழ்க்கை என்று விரக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மகனுக்கும் மகளுக்கும் நீர் சொல்வது தகப்பனே, யோவான் 16:20 இப்படியாக சொல்லப்பட்டது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லியிருக்கின்றே. அதை நாங்கள் அப்பா ஆண்டவரே நாங்கள் உண்மையாக நம்புகின்றோம் தகப்பனே. நாங்கள் விசுவாசத்தோடு இயேசுவே அப்பாவும் சன்னிதானத்தில் நாங்கள் ஆண்டவரே வந்திருக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. எங்களை பாரும் ஆண்டவரே. எங்கு 2-3 பேர் என் நாமத்தில் கூடி ஜெபிக்கின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசம் செய்வேன் என்று எங்களுக்கு பொன்மொழி கொடுத்தீரே தகப்பனே.
அப்பா நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. அப்பா உம்மை விட்டு நாங்கள் ஆண்டவரே பிரியாத பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்பா உம்மை விட்டு நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் தகப்பனே ஆண்டவரே நாங்கள் தூரம் செல்லாதபடி இயேசுவே நீரே எங்களை ஆண்டவரே உமது கரத்துக்கள் ஆண்டவரே எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும் இயேசுவே. அப்பா உம்முடைய பெரிய பெரிய காரியங்களை தகப்பனே நாங்கள் மக்களுக்கு எடுத்துரைக்கும்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களை கருவியாக பயன்படுத்துகின்றீர். அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. அப்பா நாங்கள் வெறும் பாத்திரம் தகப்பனே. அப்பா அந்த பாத்திரத்தை நீரே நிரப்புவீராக. அப்பா அந்த பாத்திரம் முழுவதும் தகப்பனே அப்பா உமது கனிகளையும் கொடைகளையும் தகப்பனே எங்களுக்கு பொழிவீராக. உமது பரிசுத்த ரத்தத்தால் எங்களை கழுவும் தகப்பனே. அப்பா உமது தூயாவியின் வரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசுவே ஆண்டவரே நீரே எங்களுக்கு கட்டளை பிறப்பித்தலும் தகப்பனே. அப்பா எங்களுக்குள்ளே வாரும் தகப்பனே, எங்களோடு வாசம் செய்யும் தகப்பனே, எங்களோடு பேசும் ஆண்டவரே. அப்பா அந்த அதிகாலையில் தகப்பனே அப்பா ஆண்டவரே இன்னும் உலகம் தகப்பனே ஆண்டவரே இன்னும் எழுந்திருக்கவில்லை. ஆனால் தகப்பனே நீர் எங்களுக்கு இந்த வாஞ்சியை கொடுத்து தகப்பனே உமோடு நாங்கள் இணைந்திருப்பதற்கு ஆண்டவரே நீர் எங்களுக்கு கிருகை செய்தீர். அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா எங்களை ஒரு நிமிஷம் தகப்பனே ஆண்டவரே உமது கண்ணோக்கி பாரும் தகப்பனே. அப்பா நாங்கள் உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தால் தகப்பனே ஆண்டவரே எங்கள் பாவங்களை தகப்பனே நெருப்பில் விட்டு சுட்டெரித்து தகப்பனே எங்களையே முழுமையாக நீர் ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய உள்ள உடல் ஆன்மா எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகின்றோம். உமக்கு ஒருவருக்கே ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஒருவருக்கே நாங்கள் பயப்பட வேண்டும் தகப்பனே. உமக்கு ஒருவருக்கே நாங்கள் அடிமை தகப்பனே. ஆண்டவரே நீரே எங்களை படைத்து அப்பா இந்நாள் வரை இந்நேரம் வரை இந்நொடி பொழுது வரை தகப்பனே அப்பா எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் தகப்பனே எங்களுடைய அன்றாட தேவைகளை ஒவ்வொரு நாளும் சந்தித்து தகப்பனே அப்பா எங்களை எந்த ஒரு கவலையும் இல்லாமல் வழி நடத்துகின்றீர் தகப்பனே. ஆனாலும் தகப்பனே ஆண்டவரே உலக போக்கினால் படி அப்பா நாங்கள் கவலை கொள்கின்றோம் தகப்பனே. நீர் இப்படியாக சொல்கின்றீர் தகப்பனே, நான் உங்களை குறித்து கவலைப்படும் போது அப்பா நீர் எதற்காக கவலைப்பட வேண்டும் என்று எங்களை கேட்கிறீரே. அப்பா இயேசுவே ஆண்டவரே எங்களுடைய கவலைகள்லாம் தகப்பனே உம் பாதத்தில் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். அப்பா பிள்ளைகளை குறித்து கவலை, அப்பா கணவரை குறித்து கவலை, அப்பா நாளைக்கு என்ன செய்ய போறோம் என்று அப்பா ஒவ்வொரு நாளும் கவலைப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தகப்பனே அவருடைய குடும்பங்களையும் உம் சன்னிதானத்தில் ஆண்டவரை ஒப்படைக்கின்றோம். நீரே அவர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், அவர்களுடைய தேவைகளை சந்தியும் அப்பா. அப்பா இயேசுவே நீரே எங்களுடைய கண்களை திறக்கின்றவர். அப்பா நீரே எங்களுடைய செவிகளை திறந்தருளும் தகப்பனே. எங்களுடைய முழு ஆன்மாவையும் ஆண்டவரே நீரே பாரும் இயேசுவே. உமக்கு எதிராக நாங்கள் ஆண்டவரே செயல்படும் போது தகப்பனே அப்பா உம்முடைய கண்ணிலிருந்து தகப்பனே வழிந்தோடிய ரத்தம் இயேசுவே அப்பா எங்களை குணப்படுத்துவதாக. நானே குணப்படுத்தும் தேவன் என்று சொல்லியிருக்கின்றீரே, அப்படியாக எங்களை குணப்படுத்தி அருளும் தகப்பனே. அப்பா எங்களுள் இருக்கின்ற தேவையற்ற ஆண்டவரே எல்லா களைகளையும் ஆண்டவரே வெட்டி வீழ்த்தி தகப்பனே ஆண்டவரே நெருப்பில் போட்டு சுட்டெறியும் இயேசுவே. ஆண்டவரே நாங்கள் முழுமையாக ஆண்டவரே உமக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்களை மாற்றும் அப்பா. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுவதுமாக உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, எங்கள் ஜெபம் கேட்பீர் என்ற ஒரு நம்பிக்கையோடு தகப்பனே எங்களுடைய ஜெபத்தை நாங்கள் முடித்துக் கொள்கின்றோம். ஆண்டவரே நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீர் என்ற ஆண்டவரே எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.